Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப armstrong கொலையை ஒட்டி காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், இருவருக்குமான அந்த வார்த்தை மோதல்ல ரொம்ப உக்கிரமா பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா selvaperunthagai வந்து உனக்கு அவ்வளவுதான் லிமிட்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் selvaperunthagai அவர்களை முன்னாள் ரவுடினே அண்ணாமலை சொல்றாரு. இப்படியெல்லாம் பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பா அண்ணாமலைக்கு பல கேள்விகளை பல விஷயங்களை வந்து கேள்வியை எழுப்பியிருக்காரு selvaperunthagai. 270க்கும் மேற்பட்ட ரவுடிகளை கட்சியில வச்சிருக்கீங்க, குறிப்பா 1900க்கு மேல வழக்குகள் உட்பட இருக்கு, இப்படிப்பட்ட நபர்களை நீங்க கட்சியில வச்சுட்டு நீங்க என்ன சொல்றீங்களான்றதுதான் செல்வப்பெருந்தகையினுடைய குற்றச்சாட்டு. ஆனால் அண்ணாமலை அவரையே நீங்களே ரவுடி தானன்ற மாதிரி ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்துறாரு. அதுவும் அதிமுகவும் இணைந்து கொண்டு அதுலயும் பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி அந்த சம்பவத்தை பார்க்கறீங்க?
அண்ணன் selvaperunthagai ரொம்ப தெளிவா நேற்றைக்கு ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அதை பார்க்க நேர்ந்தது. அவருக்கு ஒரு மிக நீண்ட அரசியல் வரலாறு உண்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் தொட்டு நான் அறிவேன். எனக்கும் அவருக்குமான நட்பு என்பது ஏறக்குறைய 18 ஆண்டு கால நட்பு. அவர் தன்னை தேடி வருகிறவர்களுக்கு பாதிப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் எந்த விதமான அடக்குமுறைக்கும் ஆட்படாமல் உறுதியாக களத்தில் நின்று போராடுகிற ஒரு போராளியாகத்தான் அவர் எப்போதுமே இருந்திருக்கிறார். அவருடைய தொடர் பயணத்தில் அவருடைய வாழ்க்கை அப்படித்தான் தகவமைத்துக் கொண்டார். அவர் மீது பதியப்பட்ட வழக்கு அரசியல் ரீதியாக பதியப்பட்ட வழக்கு. அதன் பிறகு அந்த வழக்குக்கு ஆதாரமே இல்லைன்னு சொல்லி நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞராக இருந்தவரே, நீங்க இந்த வழக்கை குவாஷ் பண்ணிருங்க, நீங்களே தள்ளுபடி பண்ணிருங்க, இல்ல முடிச்சு வச்சிருங்க, இல்லைன்னா நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு யாரு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சொன்னார் சார். அந்த பேர் உட்பட நேற்று அவர் காணொலியில சொன்னாரு. அப்ப அது பொய்யாக இருந்தா நீங்க வழக்கு தொடர்ந்துடணும், இல்ல சரி என்று சொன்னால் அப்ப அவர் மீதான வழக்குக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு முடிச்சு வைக்கப்பட்டவரை நீங்க வந்து ரவுடி என்பதை போல, ஏற்கனவே உங்கள் மீது வழக்கு இருந்தது என்று சொல்வதை போல நீங்க பேசுறீங்க. ஒரு பட்டியல் சொன்னார்ல அண்ணன் selvaperunthagai, இத்தனையே நூற்றுக்கணக்கான ரவுடிகளை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி 18 குண்டாஸ் வழக்கு இருக்கிறவன் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருக்கான் சார். 18 பேரு குண்டாஸ் வழக்கு நிலுவையில் இருக்கு அவங்க மேல. ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். அப்படிப்பட்டவர்கள் 18 பேர் இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அண்மையில திருவாடுதுறை ஆதீனத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் அகோரம்னு ஒருத்தர் அவங்க கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப போய் பாஜகவுல சேர்ந்திருக்காரு. இப்ப இடைக்காலமா அவரை கட்சியில இருந்து நீக்கம் பண்ணிருக்காங்க. இவர்கள்லாம் யாரு? இவர்களுடைய பின்னணி என்ன? இப்படி பட்டியல் போட்டா நாள் ஒன்றுக்கு பேசிக்கொண்டே இருக்கலாம் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற ரவுடிகள் குறித்து. அண்ணாமலை இப்ப ராகுல் குறித்து பேசினாங்கல்ல, ராகுல் முடக்கிடுவோம், ராகுல் வந்து அடிச்சு நொறுக்கிடுவோம்னு, இந்த அரசியலை தான் அண்ணாமலை உட்பட எல்லாருமே செய்துகிட்டு இருக்காங்க. ஏன் சார், காங்கிரஸ் கட்சி பிரதானமான கட்சியாக இந்த மண்ணுல இருக்கு. காங்கிரஸ் கட்சி குறித்து நீங்க விமர்சனத்தை முன்வைங்க. அது என்ன தனி மனித விமர்சனத்தை நீங்க வைக்கிறீங்க? தனி மனித தாக்குதலை நீங்க தொடுக்கிறீங்க. armstrong கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருப்பது ஆருத்ராவினுடைய வழக்கு தான். ஆருத்ரா விவகாரத்தில் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது என்பதை காவல்துறை உட்பட பல தகவல்கள் மூலமாக நாட்டு மக்கள் அறிந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த படுகொலை தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நேற்றைக்கு முதலமைச்சர் கூட அதைத்தான் சொல்லி இருக்கிறார். உண்மை குற்றவாளிகளை நாங்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தியே தீர்வோம், காவல்துறை அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யும்னு அவருடைய துணைவியார் பொற்கொடி இடத்திலேயே உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்திருக்காரு நேற்று முதலமைச்சர். உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படணும், அதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனா நீங்க இதுல அரசியல் செய்றீங்க. உங்களுக்கு ஏன் பதைப்பதைப்பு? ஆர். கே சுரேஷ் குறித்து பேசலையே, ஆர். கே சுரேஷ் மூலமா நீங்க பெற்றுக்கொண்ட தொகை குறித்து பேசலையே, இதெல்லாம் வெளியிலேயே இன்னும் வரல. அதற்குள்ள நீங்க துடிக்கிறீங்கன்னா இதற்கு பின்னால் ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க் இயங்கி இருக்கு. அது பாரதிய ஜனதாவின் பக்கம் போய் நிற்குது. அதற்கு எங்கே ஆபத்து வந்து விடுமோ, அதன் மூலமாக நம்முடைய பேர் இதிலே சிக்கி விடுமோ என்கிற அந்த பதைப்பதைப்பில் அண்ணாமலை இப்போது அந்த பாலை வேற பக்கம் திருப்பி விட பாக்குறாரு. அண்ணன் செல்வ பெருந்தகையை பார்த்து ரவுடிங்கிறாரு, இந்த சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு இந்த ஆட்சியில என்றாரு. என்னென்னவோ அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம தடுமாறி போறாரு. இவ்வளவு பதட்டப்பட வேணாம் அண்ணாமலை, கொஞ்சம் நிதானமா இருங்க, பதட்டப்படாதீங்க. இந்த வழக்கை முழுமையா விசாரிப்பாங்க காவல்துறை. அதன் பிறகு நீங்கள் குற்றவாளியாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. உங்கள் மூலமாக உங்களுடைய ஆசீர்வாதத்தில் இயங்கிய பல நிறுவனங்கள் இதில் தொடர்புடைய நிறுவனங்களாக இருக்கிறது, பல தொழிலதிபர்கள் தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க. அவங்க கைது செய்ய போறாங்க. உங்களுக்கு ஆபத்து வராது அவங்கள மாட்டிக்கிட்டாங்கன்னா. ஏன்னா நீங்க எப்பவுமே அமர் பிரசாத் ரெட்டி மாதிரியான ஆளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க சேஃபா இருந்துருவீங்க. அதைத்தான் இப்ப வந்து அண்ணன் அவருடைய மகனார் சூர்யா வந்து சொல்லியிருக்காரு, நம்ம தம்பி. எனவே நீங்க அப்படிப்பட்ட நபர் தான், நீங்க பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல செல்வப்பெருந்தகை குறித்து பேசுவதற்கான எந்த தகுதியும் அண்ணாமலைக்கு கிடையாது. அண்ணாமலை ஒரு கட்டத்தில் காக்கி சட்டை அணிந்து கொண்டிருந்த கயவாளித்தனம் வேலை செய்து கொண்டிருந்த நபர். அது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். நல்ல வேளை அவர் காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு வந்துடுறாரு. இது போன்ற எண்ணம் கொண்டவர்கள் காக்கி சட்டை அணிந்து கொண்டு காவல்துறையில் இருந்தாங்கன்னா காவல்துறை எவ்வளவு மோசமான துறையாக இருந்திருக்கும்னு நம்ம நினைச்சே பார்க்க முடியலையே. அப்படிப்பட்ட ஒரு நபராக அண்ணாமலை இருக்கிறாரு. அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் கிடையாது தலைவர்கள் குறித்து விமர்சிப்பதற்கு. காரணம், அவர் தலைவரே கிடையாது.
மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்னு நேற்று செல்வப்பெருந்தகை ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சுதான் 271 பேர் இருக்காங்க குற்றவாளிகள் உங்க கட்சியில அப்படின்னு சொன்னாங்க. ரவுடிகள் இருக்காங்க, சமூக விரோதிகள் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இதற்கு முன்பாகவே தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டியில சொல்கிற பொழுது, நான் இருக்கிற வரைக்கும் ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ண ஆட்களை சேர்க்கிற பொழுது, ஆனால் இப்போ அது அப்படி இல்லை, தம்பி கொஞ்சம் வேற மாதிரி நடத்துறாப்புல, சமூக விரோதிகள் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு வேதனையை சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் அமித்ஷா வந்து மேடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை கண்டிக்கிற துணையில தமிழிசையை பேசினாங்கன்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆச்சு. இப்போ ஏன் அண்ணாமலை இந்த நடவடிக்கையை மேற்கொள்றாரு? ஏன் குற்றவாளிகளை கட்சியில சேர்ப்பதன் மூலமாக என்ன பயன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த நாட்டினுடைய அமைதிக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்று அண்ணாமலை ஏதோ ஒரு சதித்திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார். நாடு என்று நான் சொல்வது தமிழ்நாட்டை சொல்கிறேன். அவர்களால் ஜனநாயக ரீதியாக இந்த களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெல்ல முடியவில்லை. இப்போது நடைபெறுகிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இப்போது 40க்கு 40 என்கிற வெற்றியை இந்தியாவிலேயே தேடி தந்த ஒரே பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதன் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கு மட்டுமே சேரும். இப்படி 100 விழுக்காடு வெற்றியை எந்த கட்சியும் பெற்றுக் கொடுக்கல சார், எந்த கூட்டணியும் பெற்றுக் கொடுக்கல, எந்த மாநிலமும் பெற்றுக் கொடுக்கல. தமிழ்நாடு தான் பெற்று தந்தது, திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெற்று தந்தது. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், பலருக்கு வருத்தம் வந்தாலும் பரவாயில்லை, திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் தலைவராக இருக்கிற அண்ணன் mk stalin அவர்களும் இல்லை என்று சொன்னால் இந்த 40க்கு 40 வெற்றி சாத்தியமே இல்லை. இது ஒட்டு மொத்தமாக அவருக்கு மட்டுமே போய் சேர வேண்டிய கிரெடிட். யாரும் அதை கிளைம் பண்ணவே முடியாது. நீங்க காங்கிரஸ் கிளைம் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா காங்கிரஸ் ஏன் கேரளாவுல பாஜகவை விட்டுச்சுங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். கம்யூனிஸ்ட் கிளைம் பண்ணணும்னா ஏன் கம்யூனிஸ்டுகளுக்கு வேற இடங்கள்ல வாய்ப்பே இல்லையா, அங்கெல்லாம் ஏன் நீங்க வாய்ப்புகளை தவற விட்டீங்கிறது குறித்து பேசணும். மேற்கு வங்கத்துல இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய நிலைமை இன்னைக்கு என்னங்கிறது குறித்து நீங்க பேசணும். கேரளாவுல பாஜகவை விட்டதுக்கு ஒரு பங்கு காங்கிரஸ்க்கு இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலான பங்கு 50% பங்கு யாருக்கு இருக்கிறது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் இருக்கிறது. அது குறித்தும் நீங்க பேசணும். எனவே ஒட்டு மொத்த பாசிச சிந்தனைக்கு எதிராக இந்த மக்களை ஓரணியில் திரட்டி அவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து இந்த நாட்டில் எந்த விதமான மாற்று சிந்தனைக்கும் இடமில்லாமல் முழுக்க முழுக்க இது ஜனநாயகத்தை விரும்புகிற மக்கள் வாழுகிற நாடு என்பதை பிரதிபலித்த ஒரே பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டுமே உண்டு. இப்ப இது வந்து அவர்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை கொடுத்த பில்டப்புக்கும் தேர்தல்ல வந்திருக்கிற ரிசல்ட்டுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். என்னையா வானத்தை கிழிச்சிட்டேன் வைகுண்டம் ஏறிட்டேன்னு நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கேன்னு டெல்லியில இருக்கிறவங்க இப்ப கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியல. இப்ப இந்த குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட வேண்டியவர்களெல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்ததற்கான காரணம் என்னன்னா, லோக்கல்ல ஒரு அணுகுமுறையை கையில எடுக்கணும். என்ன அணுகுமுறையை கையில எடுக்கணும்னா, லோக்கல்ல இருக்கிற அந்த தாதாஸ், ரவுடிஸ் இவங்களெல்லாம் வச்சு சின்ன சின்ன வகையில கட்ட பஞ்சாயத்து பண்றது, அதன் மூலமாக அசம்பாவிதங்களை நிகழ்த்துவது, அதன் மூலமாக ஒரு கலவரச் சூழலை உருவாக்குவது, இந்த நாட்டுல வந்து அமைதி இல்லைன்னு சொல்றதுக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு சொல்றதுக்கு, இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதற்கு இவர்களை பயன்படுத்துவதற்காக முழுமையாக இவர்களை கட்சியில் சேர்த்திருக்கிறார் அண்ணாமலை என்பதுதான் அதற்கு பின்னால் இருக்கிற ஒரே அஜெண்டா. அவருக்கு இப்ப இருக்கிற வாய்ப்பு ஒன்னே ஒண்ணுதான் சார், இவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு லாபத்தை அரசியலில் பெற வேண்டும். அதற்காகத்தான் சேர்த்திருக்கையே. அண்ணாமலைக்கு தெரியாதா இவங்களை கட்சியில சேர்த்தா விமர்சனம் வரும்னு தெரியும்.
ஆனா அதையெல்லாம் விட ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கணும்னா அந்த சட்ட ஒழுங்குக்கு பேராபத்தை ஏற்படுத்துவதுதான். சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு மக்களை பேச வைப்பது, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு இந்த நாட்டு மக்களிடத்துல போய் செய்தியை கொண்டு சேர்ப்பது, அதற்கான வேலையை அவர் துவங்கினார். ஆனால் அது எந்த கட்டத்திலும் நிறைவேறாது என்பதில் தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கைகள் கவனமாக இருக்கிறது. சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. நான் 100 விழுக்காடு சரியா இருக்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு, அதை அரசே சரி செய்யும். அதற்கான வல்லமை இந்த முதலமைச்சருக்கு இருக்கிறது. நிச்சயமாக அது சரி செய்யப்படும். பகல் கனவாகவே அண்ணாமலையினுடைய எண்ணங்கள் மாறி போகும் என்றுதான் நான் உணர்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.